وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ஜமாது சானி மாதம் இரண்டாம் திகதி புனித மஸ்ஜிதுன்னபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஹுசைன் இப்னு அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் மோசடி செய்வதை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ளல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக ஓரிரண்டு அல் குர்ஆன் வசனங்களை கூறினார்கள். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதில் மிக கடுமையானவன். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பதில் மிக துரிதமானவன். அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள், நாளை மறுமையிலே உங்களையெல்லாம் மஹ்ஷர் மைதானத்திலே எழுப்பக்கூடிய அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே தக்வாவை பற்றி கூறியிருக்கக்கூடிய வசனங்களை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, புனித இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே சமுதாயத்தினருக்கு வரக்கூடிய எல்லா விதமான ஆபத்துக்களையும் விட்டு பாதுகாப்பு பெறுவதற்காக, எல்லா விதமான விபரீதங்களையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக இஸ்லாம் அடிப்படை விழுமியங்களை, அடிப்படை சட்டவாக்கங்களை இஸ்லாம் கொண்டு வந்திருக்கிறது. அந்த அடிப்படை விடயங்களில் ஒன்றுதான் சதிமோசம். மோசடி செய்வதை இஸ்லாம் ஒட்டுமொத்தமாக ஹராமாக்கி இருக்கிறது, தட தடை செய்திருக்கிறது. இந்த மோசடியை பொறுத்தவரையிலே அது எந்த வகையாக இருந்தாலும், வாழ்விலே எந்த எத்துறையில் ஏற்பட்டாலும் மோசடி என்பது அது எந்த வகையை சார்ந்ததானாலும் ஒட்டுமொத்தமாக இஸ்லாம் அதனை ஹராமாக்கி இருப்பதை காணலாம். உண்மையிலே இந்த மோசடியிலே ஈடுபடக்கூடிய மோசடியிலே ஈடுபடக்கூடிய செயல்பாடுகள் அனைத்தும் ஒரு கேவலமான இழிவான ஒரு பண்பு பண்பாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவைகளை தடுக்கப்பட்ட மிகவும் பெரும் பாவங்களில் ஒன்றாக இந்த சதி மோசத்தை, மோசடி செய்வதை அல்லாஹ் ஆக்கியிருப்பதை காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறாக சதி மோசடியிலே ஈடுபடக்கூடியவர்கள், மோசமான ஏமாற்று வேலைகளில் ஈடுபடக்கூடியவர்கள் உண்மையான உரிமைகளை எல்லாம் இழக்கச் செய்கிறார்கள். உண்மையாக ஒருவருக்கு போய் சேரக்கூடிய உரிமைகளை எல்லாம் மறுதளிக்கிறார்கள். அதே போன்று ஒரு சமுதாயத்துடைய எத்தனையோ பயன்பாடான விடயங்களுக்கு தடையாக சதி மோசக்காரர்களாக அவர்கள் அமைந்திருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த மோசடியிலே ஈடுபடக்கூடிய விடயம் ஒரு அமானித மோசடியாக கருதப்படும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மோசடி என்பது மிகவும் பாரதூரமான ஒரு நோயாக இருக்கிறது. இது எந்த இடத்தில் யாருக்கு யார் செய்தாலும் இந்த மோசடி என்பது முளையிலே முளையிலே தடை செய்யப்பட வேண்டிய, முளையிலே அவைகளை முற்றுமுழுதாக ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு செயல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறான மோசடிகள் சமூகத்திலே ஏற்படுவது என்பது, சதிமோச செயல்களில் ஈடுபடுவது என்பது அந்த சமுதாய எழுச்சிகளை, சமுதாய வளர்ச்சிகளை முளையிலே அங்கே தடை செய்யப்படக்கூடிய ஒரு விடயமாக ஆக்குவதற்கு இந்த மோசடி ஒரு காரணமாக அமைந்துவிடும். எப்போது இந்த மோசடிகள் சர்வசாதாரணமாக நடைபெறுமோ அந்த சமுதாயத்திலே, அந்த மக்களுக்கு மத்தியிலே அநியாயமும் வழிகேடும் நாசமும் தான் ஏற்படும். எனவே இந்த சதி மோசத்தை ஒட்டுமொத்தமாக மோசடியை சமுதாயத்திலிருந்து களைய வேண்டிய கட்டாய தேவையுடன் இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே இவைகளை பற்றி கூறும்போது கூறுகிறான், வலா தப்ஹசுன் நாஸ அஷ்யாஅஹும். மனிதர்களுக்கு அளவு நிறுவைகளில் ஈடுபடுகின்ற போது அந்த விடயங்களிலே நீங்கள் குறைத்து விடாதீர்கள், அவைகளை குறைவுகளை ஏற்படுத்தி விடாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கையுடன் தடை செய்வதை காணலாம். அதே போன்று அவ்ஃபுல் கைல், நீங்கள் அளவு நிறுவையிலே முழுமையாக நடந்து கொள்ள முழுமையாக நடந்து கொள்ளுங்கள், அந்த அளவு அளவு நிறுவையிலே பூரணத்துவமான முறையிலே அளவுங்கள் நிறுவுங்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு கூறுகிறான். வலா தகூனு மினல் முஹ்சிரீன், நீங்கள் நஷ்டமிழைக்காதீர்கள், அவர்களுடைய அளவைகளே குறைவுகளை ஏற்படுத்தாதீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அதே போன்று வயலுல் லில் முத்தஃபிஃபீன், அளவு நிறைவு அளவு நிறுவைகளிலே குறைவு செய்யக்கூடியவர்களுக்கு கேடுதான் உண்டாகும், கடுமையான வேதனை உண்டாகும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்திருக்கின்றான். எனவே மோசடி என்பது எல்லா விதத்திலும் எல்லா வகையிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் அனுமதிக்கப்பட முடியாத ஒரு நோய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் கஷ்ஷனா ஃபலைஸ மின்னா. அதாவது அடிப்படை ஒரு சட்டத்தை நபி அவர்கள் இங்கே ஒரு உருவாக்கி இருப்பதை நாம் காணலாம். அதாவது யார் மோசடி செய்கிறார்களோ அவர்கள் எங் எம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதை காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த மோசடி என்ற தலைப்புக்கு கீழால் எத்தனையோ விடயங்கள் நடைபெறுகின்றன. அதில் குறிப்பாக வியாபாரம் சார்ந்த கொடுக்கல் வாங்கல்களிலே பல மோசடிகள் ஏற்படுகிறது. அது மாத்திரமல்ல, பொருளாதார விடயங்களிலே பல வகையான முரண்பாடான விடயங்கள், மோசடிகள் நடைபெறுகின்றன. எனவே இந்த இந்த மோசடி என்ற கேவலமான இந்த நோயை விட்டும் தடுப்பதற்காக அது வியாபாரங்கள், பொருளாதாரங்கள் எல்லா வகையிலும் இந்த மோசடிகள் தடுக்கப்படுவதற்கு, மோசடிகள் நிகழாமல் இருப்பதற்கு அல்லாஹுடைய இந்த தண்டனையை, அல்லாஹுடைய தடையை ஒரு அடிப்படையாக நாம் எடுத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த மோசடிக்கு மாற்றமாக உண்மை, அமானிதம், தெளிவான விடயங்கள் எதிலும் தெளிவாக அமைந்து கொள்வது அதற்கு மாற்றமாக அமையக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், இன்னல்லாஹ யஅமுருக்கும், அல்லாஹ் உங்களை ஏவுகிறான், அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, அமானிதங்களை அது உடையவர்களுக்கு ஒப்படைக்குமாறு கொடுத்து விடுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று இறை விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள், வகூனு மஅஸ் சாதிகீன், உண்மையாளர்களுடன் நீங்கள் இருங்கள் என்று கட்டளையிடுகின்றான். எனவே அமானிதம், உண்மை என்பது இருக்கின்ற போது மோசடி நடைபெறாமல் இருப்பதற்கு இவைகள் ஒரு தடையாக, வேலையாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், இரண்டு நபர்கள் வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற போது அவர்கள் அந்த இடத்தை விட்டு பிரிகின்ற வரும் வரை அவர்கள் இருவருக்கும் அங்கே சந்தர்ப்பம் கொடுக்கப்படுகிறது. விரும்பியவாறு அந்த ஒப்பந்தத்தை அவர்கள் அமைத்துக் கொள்ளலாம். அவர்கள் செய்யக்கூடிய அந்த வியாபார உடன்படிக்கையிலே இருவரும் உண்மையாளர்களாக இருப்பார்கள் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய அந்த வியாபாரத்திலே அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் கொடுப்பான். அதே நேரத்திலே அதற்கு மாற்றமாக அந்த வியாபார ஒப்பந்தத்திலே பொய்யும் கலப்படமும் மறைவுகளும் திரை மறைவிலே பல சூழ்ச்சிகளும் அமையப்பெறும் என்றால் அந்த இருவருடைய வியாபாரத்தில் உள்ள அபிவிருத்தியை, பரக்கத்தை அல்லாஹ் இழக்கச் செய்து விடுவான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே வியாபார ஒப்பந்தங்கள் செய்கின்ற போது உண்மையாக, நேர்மையாக, வெளிப்படையாக நடக்கின்ற போது அல்லாஹ்வுடைய அபிவிருத்தியை நாம் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்திலே அதற்கு மாற்றமாக உண்மைக்கு புறம்பாக அங்கே கலப்படங்கள், மோசடிகள் போன்ற நடவடிக்கைகளை மறைத்து வைத்து விட்டு நடக்கும் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பரக்கத்துக்களை அல்லாஹ் இழக்கச் செய்து விடுவான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா விதமான வழிகாட்டல்களையும் எல்லா விதமான அபிவிருத்திகளை அடைந்து கொள்வதற்கான வழிகாட்டல்களையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். எனவே இந்த பொருளாதார ரீதியிலே கொடுக்கல் வாங்கலிலே மோசடி செய்வதென்பது மிகவும் படுமோசமான பெரிய குற்றமாக கருதப்படும். இந்த மோசடிகள் பல வகையான பல விதத்திலே நாம் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது எந்த முறையில் நடைபெற்றாலும் ஹலாலான முறைக்கு மாற்றமாக ஹராமான முறையிலே பொருள்களை உண்பதாகத்தான் கருதப்படும். முஸ்லிம்களுடைய பொருளாதாரத்தை களவெடுப்பதாக கருதப்படும். எனவே அது எந்த வகையில் மோசடிகள் அமைந்தாலும் அவைகளை ஒட்டுமொத்தமாக நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், வலா தஅகுலு அம்வாலகும் பைனகும் பில் பாத்திலி, நீங்கள் உரிமையின்றி உங்களுக்கு மத்தியிலே பொருளாதாரங்களை நீங்கள் உண்டுவிட வேண்டாம், சாப்பிட வேண்டாம் என்று அல்லாஹ் தடை விதிக்கின்றான். அதே போன்று யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, லா தஅகுலு அம்வாலகும் பைனகும் பில் பாத்திலி, தவறான முறையிலே உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் பொருளாதாரங்களை உண்ண வேண்டாம், பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டாம் என்று அல்லாஹ் கூறிவிட்டு கூறுகிறான். இல்ல அன் தகூன திஜாரத்தன் அன் தராதின் மின்கும், அந்த பொருளாதார உடன்படிக்கையிலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு மத்தியிலே சம்மதத்தின் பேரில் உடன்பாட்டின் பேரில் எடுக்கக்கூடிய விடயங்களை தவிர உரிமையின்றி தவறான முறையிலே பொருளீட்டக்கூடிய அனைத்தும் தடை செய்யப்பட்டது என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு கூறுகிறது. ஒரு நாள் சமயம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கடை தெருவிலே பயணிக்கின்ற போது அங்கே உணவு வகை தானியங்கள் விற்கப்படக்கூடிய ஒரு கடைக்கு சென்று அவர்களது கைகளை உள்ளே ஓட்டி பார்க்கின்றார்கள், உள்ளே புகுத்தி பார்க்கின்றார்கள். அடியிலே ஈரத்தன்மை இருக்கிறது. அந்த நேரத்திலே அந்த உணவு பதார்த்தங்களை, உணவு தானியங்களை விற்கக்கூடிய மனிதரிடத்திலே கேட்கிறார், இது என்ன ஈரமாக இருக்கிறதே என்று கேட்ட போது அந்த மனிதர் கூறுகிறார், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, வானத்திலிருந்து பெய்த மழை அவைகளை ஈரமாக்கி விட்டது என்று அவர் கூறிய போது நபி அவர்கள் அந்த மனிதரிடத்திலே கூறுகிறார், அஃபலா ஜஅல்தஹு ஃபௌக தஆம், அந்த ஈரத்தன்மையுடைய அந்த உணவு வகைகளை நீ அடித்தளத்தில் இல்லாமல் மேற்பரப்பிலே ஆக்கி இருக்க வேண்டாமா? இந்த ஈரத்தன்மையை மக்களுடைய கண்களுக்கு தெரியுமாறு ஆக்க வேண்டாமா என்று அந்த வியாபாரிக்கு நபி அவர்கள் கூறிவிட்டு கூறுகிறார்கள், மன் கஷ்ஷ ஃபலைஸ மின்ஹா. அதாவது யார் இதிலே சதிமோசம் செய்கிறார்களோ, மோசடி செய்கிறார்களோ அவர்கள் எம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று நபி அவர்கள் அந்த வியாபாரிக்கு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே வியாபாரத்திலே கொடுக்கல் வாங்கலிலே வெளிப்படையாக நம்பகத்தன்மையுடன் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நடைமுறையிலே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பயிற்சி கொடுத்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உதாரணமாக இந்த சதிமோசம் நடைபெறக்கூடிய, மோசடி நடைபெறக்கூடிய விடயம், ஒரு பொருளை வாங்குகின்ற போது அதிலே உள்ள குறைகளை மறைப்பது, உண்மைக்கு புறம்பாக அந்த வாங்கப்படக்கூடிய அல்லது விற்கப்படக்கூடிய அந்த பொருளை குறைகள் இருக்கும் போது அவைகளை மறைத்து விற்பனை செய்வது ஒரு மோசடியாக கருதப்படும். அதே போன்று அந்த பொருளிலே பல வகையான கோளாறுகள் அல்லது பொருத்தமற்ற விடயங்கள் இருந்தால் இவைகளை மறைப்பது ஒரு மோசடியாக கருதப்படும். அதே போன்றுதான் அளவு நிறுவைகள் ஊடாக பெறக்கூடிய பொருட்களிலே அந்த அளவிலே அல்லது எண்ணிக்கையிலே குறைவுகளை ஏற்படுத்துவது அதுவும் ஒரு மோசடியாக கருதப்படும். அதே போன்று அந்த பொருளை பற்றி வர்ணனை செய்கின்ற போது தேவையற்ற அளவுக்கு மீறிய எல்லை மீறிய வர்ணனைகளை கொடுப்பது அல்லது இல்லாத வர்ணனைகளை கொடுப்பதும் ஒரு மோசடியாகத்தான் கருதப்படும். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெளிவாக ஒரு வியாபாரி எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், வாங்கக்கூடியவர் எவ்வாறு நடத்தாட்டப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். எனவே விற்கக்கூடிய ஒரு மனிதர் அவர் விற்கக்கூடிய அந்த பொருளிலே இருக்கக்கூடிய உண்மையான குறையை வாங்கக்கூடிய மனிதருக்கு கூறாமல் மறைப்பார் என்று சொன்னால் அது மோசடியாக கருதப்படும். அந்த பொருள் அந்த விற்கப்படக்கூடிய அந்த மனிதர் வாங்கியதற்கு பின்னால் அந்த குறையை கண்டு அந்த வாங்கிய பொருளுக்கு அவர் உடன்படாமல் அவருடைய விருப்பத்துக்கு மாற்றமாக அமையும் என்றால் அது உண்மையான சதிமோசத்துக்கு உட்பட்டதாக, மோசடிக்குட்பட்டதாக அமையும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மோசடிக்கு வரைவிலக்கணம் கூறுகின்ற போது இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், உதாரணமாக வியாபார பொருள்களிலே உள்ள குறைகளை மறைப்பது அல்லது அந்த பொருள்களிலே கலப்படம் செய்வதற்காக அனைத்தையும் நல்லதையும் கெட்டதையும் அதை கலந்து வைப்பது, அதே போன்று வெளியிலே கண்களுக்கு அழகான முறையிலே தோற்றத்தையும் மறைமுகமாக உள்ரங்கத்திலே அதற்கு மாற்றமாக அமைவது, இவைகளெல்லாம் சதிமோசத்திலே மோசடியிலே தான் கருதப்படும் என்று கூறுகிறார்கள். எனவே எல்லா விடயத்திலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். மோசடி செய்கின்ற விடயத்திலே மிகவும் அதிகமாக அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ள வேண்டும். எனவே முஸ்லிம் சகோதரர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். எந்த விதத்திலும் எந்த வகையிலும் மோசடியிலே ஈடுபட்டு விடக்கூடாது. முஸ்லிம்களுக்கு சதிமோசத்திலே சதிமோசம் செய்வதிலே தன்னை எந்த விதத்திலும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது. எனவே அவ்வாறு மோசடி செய்பவர்கள் உண்மையிலே எம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்ற நபி அவர்களுடைய அந்த நபிமொழிக்கு ஒப்ப எல்லா விதமான மோசடிகளை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். மக்களுக்கு இவைகளை எடுத்து கூற வேண்டும். பொருளாதார ரீதியாக, வியாபார ரீதியாக, கொடுக்கல் வாங்கல் ரீதியாக எத்தனையோ சூழ்ச்சிகளும் எத்தனையோ மோசடிகளும் எத்தனையோ திரைமறைவிலே நடக்கக்கூடிய நாடகங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இவைகள் அனைத்தும் சமுதாயத்துடைய விடயத்திலே, முஸ்லிம்களுடைய விடயத்திலே, பொதுவாக வியாபாரம் என்ற விடயத்திலே சுத்தமான ஹராமான மோசடியாக கருதப்படும் என்பதை நம் மக்களுக்கு நாம் போதிக்க வேண்டும், அவை அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு சகோதரனாக இருக்கின்றான். எனவே ஒரு முஸ்லிமான சகோதரன் தனது சகோதரனுக்கு ஹராமான முறையிலே குறைகள் உள்ள விடயங்களை அவனுக்கு கூறாமல் அவைகளை மறைத்து விட்டு வியாபாரம் செய்வது அனுமதிக்கப்படாத ஒரு விடயமாக இருக்கிறது. நான் விற்கின்ற போதும் நான் என் மனதினுள்ளே நான் நினைத்து பார்க்க வேண்டும், குறையுள்ள பொருளை இன்னும் ஒருவர் எனக்கு விற்றால் அதனை நான் ஏற்றுக்கொள்வேனா? அவ்வாறு குறையுள்ள பொருளை நான் வாங்கிவிட்டால் என் மனது என்ன பாடுபடும், எனது உள்ளம் எவ்வளவு வேதனைப்படும் என்பதை உணர்ந்து, இதே போன்றுதான் நானும் பிறருக்கு குறையுள்ள தெளிவற்ற விடயங்களை விற்பதை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு போதிக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அவன் வியாபாரம் செய்கின்ற போது அல்லது கொடுக்கல் வாங்கல் ஈடுபடுகின்ற போது அந்த பொருளிலே உள்ள குறை அவனுக்கு தெரியும் என்றால், விற்கக்கூடிய மனிதனுக்கு அந்த விற்கப்படக்கூடிய பொருளிலே உள்ள குறை தெரியும் என்றால் அதனை வாங்கக்கூடிய மனிதனிடத்திலே அதனை கூறித்தான் விற்க வேண்டும். அவ்வாறு மறைத்து விற்பான் என்றால் அது அவனுக்கு ஹலாலாக மாட்டாது என்று உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே மோசடி என்பது எல்லா வகையிலும் அது ஹராமாக்கப்பட்டது. அது முஸ்லிமாக இருந்தாலும் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும், மோசடி என்பது அது முஸ்லிமை சார்ந்தவர்களாக இருந்தாலும் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும், அந்த மோசடி சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக அனைத்தும் தடுக்கப்பட்டதாக ஹராமாக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. எனவே பொதுவாக உண்மையாகவும் அமானித தன்மையுடனும் இந்த மோசடியை இஸ்லாம் தடுத்திருக்கிறது என்ற அந்த உணர்வோடு இவைகளை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் மோசம் செய்யாதீர்கள். அதே போன்று வதஹூனு அமானாத்திக்கும், உங்களிடத்திலே உள்ள அமானிதங்கள் விடயத்திலே மோசடி செய்து விடாதீர்கள். வஅன்தும் தஅலமூன், இது அமானித மோசடி என்று தெரிந்தும் அவ்வாறாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் தடை விதிருக்கு தடை விதித்திருப்பதை காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே சஹாபாக்களுக்கு மத்தியிலே இது போன்ற விடயங்கள் நிகழ்கின்ற போது, மோசடிகள் நடைபெறுகின்ற போது அவைகளை கூறி கூறுவார்கள், மன் கஷ்ஷனா ஃபலைஸ மின்னா, மோசடி செய்யக்கூடியவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல. யாரெல்லாம் சதிமோசம் செய்கிறார்களோ, துரோகம் செய்கிறார்களோ, தந்திரோபாயம் செய்கிறார்களோ அவர்கள் நரகத்திலேதான் இருப்பார்கள் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இஸ்லாம் கூறக்கூடிய நல்ல பண்புகளை எடுத்துக் கொள்ளுங்கள், அழகான பண்புகளுடன் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹும் அவனது தூதரும் எவைகளை எதிர்பார்க்கின்றார்களோ, எவைகளை நல்லதாக போதிக்கப்பட்டிருக்கின்றதோ அவைகளை வெளிரங்கமாகவும் உள்ரங்கமாகவும் எல்லா நிலைகளிலும் என்னை படைத்தவன் என்னை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்திலே அழகான பண்பாடுகளையும் அழகிய குணங்களையும் கொண்டவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கின்றான், வயலுல் லில் முத்தஃபிஃபீன், அளவு நிறுவைகளிலே மோசடி செய்யக்கூடியவர்களுக்கு கேடு உண்டாகட்டும். அவர்கள் மக்களிடத்திலே ஒரு பொருளை வாங்குவார்கள் என்றால் குறைத்து நிற்பார்கள், அதாவது அவர்களுடைய அளவு நிறுவையில் குறைவை ஏற்படுத்தி விடுவார்கள். அதே போன்று விற்கின்ற போதும் கூட அந்த அளவு நிறுவைகளிலே இந்த குறைவு என்ற மோசடியை செய்வார்கள். அவர்கள் நினைக்கின்றார்களா, இவர்கள் மறுமையிலே எழுக்க எழுப்பப்பட மாட்டார்கள், கேள்வி கணக்கு கேட்கப்பட மாட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்களா? லியௌமின் அதீம், அந்த நாளிலே யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன், மனிதர்கள் அனைவர்களும் அந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய அந்த அல்லாஹுக்கு முன்னால், அல்லாஹுடைய சன்னிதானத்துக்கு முன்னால் எழுப்பப்படுவார்கள், கேள்வி கேட்கப்படுவார்கள் என்பதை அவர்கள் மறந்திருக்கிறார்களா என்று அல் குர்ஆன் கேட்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது வார்த்தையிலும் நமது செயல்களிலும் அபிவிருத்தியை தருவானாக. நமது உணவு வகைகளிலும் நமது செயல்பாடுகளிலும் நமது வார்த்தைகளிலும் அல்லாஹ் அபிவிருத்தியை தருவானாக. அல்லாஹ்விடத்திலே நாம் அபிவிருத்தியை வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக முதலாவது ஹுத்துபாவை முடித்துக் கொண்ட இமாம் அவர்கள் இரண்டாவது ஹுத்துபாவிலே அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களது முஸ்லிமான சகோதரனுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்களாக, அறிவுரை கூறக்கூடியவர்களாக இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்னமல் முஃமினூன இஹ்வா, நிச்சயமாக முஃமின்கள் இறை விசுவாசிகள் சகோதரர்களாக இருக்கிறார்கள். எனவே நீங்கள் எதனை விரும்புகிறீர்களோ, எதனை நேசிக்கின்றீர்களோ அதனையே நீங்கள் உங்களது முஸ்லிமான சகோதரனுக்கும் அதே சீர்திருத்தத்தை உங்களது முஸ்லிமான சகோதரனுக்கும் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும். அதே நேரத்திலே எல்லா வகையான மோசடிகள், சதி மோசங்கள், எதிராக திட்டமிடுதல் போன்ற எல்லா விடயங்களையும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. ஒரு சகோதரன் தனக்கு விரும்புவதை பிற சகோதரனுக்கும் விரும்பாத வரை அவன் பூரணமான இறை விசுவாசியாக மாட்டான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நான் எனக்கு எதனை விரும்புகிறேனோ, எனக்கு எது நடைபெற வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேனோ, பிறர் மூலமாக எது எனக்கு நடைபெறக்கூடாது என்று நான் விரும்புகிறேனோ, இவைகளை எல்லாம் நான் என் மூலமாக பிறருக்கும் செய்துவிடக் கூடாது. எதனை நன்மையாக எதிர்பார்க்கின்றேனோ அதனைத்தான் பிறருக்கும் செய்ய வேண்டும். எதை எனக்கு விரும்பத்தகாததாக அமையுமோ அவ்வாறான விடயங்கள் என் மூலமாக ஏற்பட்டு விடக்கூடாது என்ற நல்ல பண்பாடுகளை நாம் நம்முள் வளர்த்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மோசடி என்பது ஒரு கடுமையான பாரதூரமான ஒரு குற்றமாக இருக்கிறது. எனவே எல்லா விதத்திலும் எல்லா வகையான மோசடிகளை விட்டும் அல்லாஹ் நம் மன நம் அனைவர்களையும் பாதுகாத்து அவனுக்கு பொருத்தமான நட்பண்புகளை கொண்ட அவனது இறை அன்புக்கு சொந்தக்காரர்களாக ஆகக்கூடிய நல்ல பண்புகளுடன் நம் அனைவர்களையும் அல்லாஹ் வாழ வைப்பானாக. ஆமீன்.